ஹாய்ப்பா. அதாவது நானுன்னு லைவ் வந்தா நான் டெய்லி இதே தான் ஒப்பிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னு தெரியல, எனக்கு மட்டும் இப்படி நடக்குதா இல்லை எல்லாருக்குமே இந்த இந்த டயத்துல வந்து லைவ் வந்தா இந்த மாதிரி ஆகுதான்றது எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷமா எனக்கு வந்துட்டு லைவ் வந்து கட் ஆகுது. இப்பயும் ஸ்லோ நெட்வொர்க் கனெக்ஷன் தான். ஆக்சுவலாக நான் கொஞ்சம் லேட்டுன்னு நினைக்கிறேன். சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் லேட்ப்பா. 5G net இப்போதான்ப்பா கிடைக்குது. யாரோ ஒரு நண்பர் பார்த்துருக்காங்க. என்னை சுத்தி ஒரு கூட்டமே நின்றுட்டு இருக்குப்பா. நான் என்ன பண்றேன்றதை பாக்குறதுக்காகவே நின்றுட்டு இருப்பாங்க போல. பிளாக் போஸ்ட் எப்போ நான் எந்த கேம்போ விளையாடுறேன்? கேம் விளையாடுற பழக்கமே நம்மளுக்கு இல்லை. கேம் விளையாடுறவங்கள பார்த்தாவே எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். ஆக்சுவலாக வந்து நிறைய ஆப் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணாமல் சும்மா டச் ஆகி உள்ளே போனாவே அதே ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆயிருதுப்பா. ஏன்ட்டு தெரில. எங்கே போனீங்க அருள், மகேஷ், மகேஷ் அண்ணா, அப்புறம் சேட்டா? நான் கொஞ்சம் லேட்டு.
ஆக்சுவலா ஸ்டார்டிங்ல யாரும் வரமாட்டாங்க. நான் கிளம்புறேன்னு சொல்லுவேன் பாருங்க, அந்த டயத்துக்கு வருவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட். ஆக்சுவலா ரெண்டு பேரும் என்ன வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பட் வந்து கமெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. நானும் வெயிட் பண்றேன்ப்பா. I am waiting. ஐயோ, வீடியோ ஸ்டக் ஆகுதோ. அருள், டெய்லி இப்படியே சொல்லக்கூடாது. ஆமா, வாட்ச் பண்றீங்க, பட் உள்ள வர மாட்டேன்றீங்க. ஏன் இன்று போய் நாளை வான்ற மாதிரி அப்படியே ஓடிட்டா எப்படி? உள்ள வந்து கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும் யார் என்ன வாட்ச் பண்றீங்கன்னு. என்ன அருள், வேலை இல்லையா? ஒர்க்ல இருக்கீங்களா இல்ல வீட்லயா? எப்படி கரெக்டா வந்துட்டீங்க? நான் லேட் ஆயிட்டாலும் வந்துட்டேன். எப்படி வந்தீங்க? யாரோ புண்ணியமா லைக் போட்டிருக்காங்கப்பா. Thank you so மச்ப்பா. யார் லைக் போட்ட அந்த புண்ணியமா? வீட்ல. ஓகே. ஆமா, லீவுன்னு சொன்னீங்கல்ல, சாரிப்பா, நான் தான் மறந்துட்டேன். என்ன சாப்பிட்டாச்சா? அருள், நீங்க தான் லைக் போட்டீங்களா என்ன? எப்போ 6 பேர் பார்த்துட்டாங்கப்பா. இன்னும் இல்ல. அப்ப யாரோ எனக்கு ஒரு லைக் போட்டிருக்காங்கப்பா. நீங்க நான் வந்துட்டு இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேதான் சாப்பிடணும். ஆக்சுவலா லேட்டு, லைவுக்கு டைம் ஆயிடுச்சுன்றதுனால எல்லாம் செஞ்சாச்சு. ஸோ லைவ் முடிச்சுட்டு நீங்க தான் போட்டீங்களா? Okay okay Arul, thank you so மச்ப்பா. அதான் நான் பார்த்தேன். சாப்பாடுலாம் செஞ்சாச்சு. ஸோ சாப்பிட்ற வேலை மட்டும்தான். ஸோ லைவுக்கு டைம் ஆனதுனால படபடன்னு வந்துட்டேன். லைவ் முடிச்சுட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க, அடுத்துதான் சாப்பாடு. என்ன டின்னர்? எங்க வீட்டுல வந்துட்டு ரச சாப்பாடுப்பா. ரச சாப்பாடு, முட்டை வறுவல். வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் அக்கா. சிவ் என்னது? சிவமா? சிவா விமல். ஓகேப்பா. ஹாய் ஹாய்ப்பா. ரசமா? ஐயோ ஏப்பா? எங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டே அதுதான் ரசம். எங்க வீட்ல எல்லாருமே சரி ரசம்னா சைடிஷ் ஒன்று இருந்தா போதும், அவ்வளவுதான். ஸோ இன்னைக்கு மட்டும்தான். ஃப்ரீயா பஸ் டிக்கெட் எடுத்து கொடுங்க, சாப்பிட வரோம். நண்பரே உங்க நேம் சொல்லுங்க. ஒரு சிக்கன் மட்டன், சிக்கன் மட்டன்லாம் சண்டே தான்பா, மற்ற நாள்லாம் செய்ய மாட்டோம். செய்வோம் ஆனா எப்பயாவது. சிவா என்னோட நேம் வந்து கனிப்பா. இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஷாடியா உங்க நேமா? ஓகேப்பா. ஹாய்ப்பா. ஃபர்ஸ்ட் இப்பதான் நம்ம சேனல்ல கமெண்ட் பண்றீங்களாப்பா? ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருன்னு தெரியலையே. அதுக்குதான்ப்பா நான் எதுவுமே சொல்லவே இல்லை. எதுக்கு வம்பு? நம்ம வாய் சும்மா இருக்காது. Hi ma'am. Hi. ஆமா புதுசு கண்ணா புதுசு. எப்படி சிக்கியிருக்கேன் பாரு. ஏவா என்னை வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணலையே. டெய்லி யாரோ ஒருத்தர் என்னை வச்சு கலாய்க்கிறீங்கன்றது நல்லா தெரியுதுப்பா. இருக்கட்டும். என்ன அருள் அதுக்குள்ள ஆளை காணோம், ஓடிட்டீங்களா? இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தான் உங்களை பாக்குறேன். ஓகேப்பா, அப்படின்னா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னு தெரியலப்பா என்ன கலாய்க்கிறாங்க டெய்லி யாரோ ஒருத்தர் வந்துட்டு என்ன கலாய்க்கிறாங்க. அருள் ஐயப்பன், ஐயப்பனா ஐயப்பனா ஐயப்பன், பிஆர் ஐயப்பன். ஐயப்பன் நம்ம சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போற போக்குல, அதாவது ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்திருப்பாரு போல, போற போக்குல உங்க மூஞ்சி வந்துச்சு, அதான் ஸ்டாப் ஆயிட்டேன். என்ன இதெல்லாம்? ஓகேப்பா, அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. திமிரான தமிழச்சியே, நீ தீர்மானித்தால் மட்டுமே சாதி துண்டாகி போகும், நீதான் எங்கள் கடைசி நம்பிக்கை. ரொம்ப நன்றி தலைவரே, ரொம்ப நன்றி. ஆமா கரெக்ட், 100% கண்டிப்பா. எனக்கே இப்பதான் தெரியுமா? என்ன தெரியும் அருள்? என்ன சொல்ல வர்றீங்க அருள்? நீங்க என்ன பண்றீங்க? Work or house wife? இல்லப்பா, நான் ஒர்க் பண்றேன்ப்பா, டெய்லர்ப்பா. டெய்லர் ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வெங்கடேஷ் குமார் ரொம்ப நன்றிப்பா. அருள் ஏதோ என்ன புகழ்றாங்க, உங்களுக்கு பொறுக்கலையா? அவர் சொல்றது கரெக்ட் தான், வீர தமிழச்சி. ஓகே, உங்களுக்கு இப்படி எல்லாம் சொல்லணும்னு தோணுச்சா? நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். Thank you so மச்ப்பா. உங்க நேம் சொல்லலையே. எனக்கு சந்தோஷம். தேங்க்யூப்பா, thank you so much. But வந்து அவர் எழுதின வாசகம் நல்லா இருக்குல்ல. எங்கே காணோம் அவரோட கமெண்ட்டே. மறுபடியும் ஏதாவது டைப் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பாப்போம் மறுபடியும் ஏதாவது வருதான்ட்டு. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. ஆண்டனி, ஆண்டனி ராஜ் ஹாய்ப்பா. நீங்க பிரியா புகழ்ந்ததும் இல்ல, பிரியா சட்டை தைச்சு குடுங்களா? கண்டிப்பா. நான் சட்டை தைக்க மாட்டேன்ப்பா. என்னோட சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. அது வந்துட்டு நான் வந்து டெய்லர் ஷாப்புன்னா காஜா பட்டன், காஜா பையா கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஷர்ட்டுக்கு காஜா பட்டன் எடுக்கிறதுப்பா. ஆண்டனி ராஜ், இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. பெல் ஐக்கான ஆல் சிம்பிளா கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.
நீங்க ரீகனெக்டிங் ஆகுதுப்பா, நெட்வொர்க் இல்ல. ஓகேப்பா, சாரி. இல்ல நீங்க என்ன கலாய்க்கிறதுக்காக அந்த நேம் சொன்னீங்களோ என்னமோ நினைச்சேன். ரொம்ப நன்றி. இப்பதான் டவர் கிடைக்காது, கொஞ்ச நேரத்துல டைம் ஆகிடும். அப்படிதான் ஆச்சு அருள். பாருங்க, இதுக்குள்ளார 4-5 தடவை ரீகனெக்டிங் வந்துருச்சு எனக்கு. நான் லைவ் வந்தா மட்டும்தான் இப்படி, மத்த டயத்துல வந்து ஸ்பீடா ஒர்க் ஆகுது. லைவுக்குன்னு வந்துட்டேன்னா அப்படிதான். கரும்பு ஹாய்ப்பா, ஹாய். உங்க நேம் சொல்லுங்க. அருள், இன்னைக்கு நிறைய பேர் நண்பர்கள், புது நண்பர்கள் வர்றாங்கல்ல. டைம் மாத்தணும். சரி ஓகே, நீங்களே ஒரு டைம் சொல்லுங்க, நான் கண்டிப்பா அந்த டைமுக்கு லைவுக்கே பொறு லைவ் வர்றது. ஹாய் சிஸ்டர், நான் ஈரோடு. நீங்க எந்த ஊரு? வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணலையே. ஹாய் சிஸ்டர், நான் வந்துட்டு ஈரோடு. நான் வந்து சேலம்ப்பா. சக்திவேல், இப்பதான் நம்ம சேனலை விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருள் இருக்கீங்களா?
I am waiting. ஒருத்தர் நேம் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? செங்கரும்பு. நேம் சொல்லுங்கன்னு சொன்னேன், ஹாய் சொன்னாங்க. நேம் சொல்லுங்கன்னு சொன்னேன், <laughs> செங்கரும்பு. என்ன வச்சு செய்வாங்க போல. பேர் கேட்டது ஒரு குத்தமாப்பா. என்ன எல்லாம் தூங்கிட்டீங்களா? நேத்து நான் வந்துட்டு கொஞ்சம் ஒர்க் பிஸின்றதுனால லைவ் வர முடியலப்பா. உங்களுக்கு சீக்கிரம் மெசேஜ் சென்ட் ஆகல, என்னாச்சுப்பா? லேட் ஆகுது. ஓகேப்பா. ஸ்லோ நெட்வொர்க் கனெக்ஷன்னால நெட்வொர்க் பிஸி ஆகுது இல்ல, அதனால அப்படி ஆகும். கோபாலகிருஷ்ணன் வணக்கம்பா, வணக்கம். இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் விசிட் பண்றீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்க சேனல் நேம் போல.